ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார வல்லுநர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து தங்கம் விலை வந்து 10,000 போயிடும் அப்படின்னு. இப்போ கிட்டத்தட்ட 9,000 தாண்டிருச்சு. இன்னும் ஒரு 1 மந்த்ல ஒரு 10,000 தொற்றுன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஒரு மாதம் 2 மாதம்னு சொல்லலை, ஆனால் 10,000 நிச்சயமாக தொட்டுடும்.
ம்
நீங்கள் வந்து 24 கேரட் கோல்டில் வந்து ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் போட்டிங்கன்னா இன்றைக்கே 10,000 தாண்டிடுச்சு.
ம்
பட் ஜிஎஸ்டியை போட்டிங்கன்னா 9,200 9,300 வரைக்கும் வந்துடுச்சு.
ம்
22 கேரட்டு தங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 8,250 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிறாங்க தமிழ்நாட்டில். 3% டேக்ஸ் போட்டிங்கன்னா 8,500 ரூபா வரும். 10% மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் உங்களால் எந்த நகையும் நீங்கள் வாங்க முடியாது. 9,500லேருந்து 9,600 ரூபா ஒரு லேடி போய் ஒரு தங்கம் வாங்கணுன்னா இன்றைக்கி 9,500 9,600 ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம். இல்லை, இப்போ இந்த தங்கம் விலை ஏறிட்டே போகுதே, இது இப்போ தங்கம் இப்போ வாங்கலாமா கூடாதா? இப்போ இதுவரையும் தங்கம் வாங்காதவங்க.
நான் எப்போதும் வாங்குங்கன்னு தான் சொல்கிறேன், இன்றைக்கும் வாங்குங்கன்னு சொல்கிறேன்.
ம்
உலகத்திலேயே முதல் வாட்டி தங்கம் $3000 தாண்டி இருக்குது.
ம்
இந்த இன்னும் அடுத்த 12 மாதத்தில் $3,600 வரைக்கும் போகலாம்.
ம்.
20% தங்கம் இந்த வருஷத்தில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த ஆண்டுக்குள்ளேயே.
அதாவது அடுத்த 12 மாதத்துக்குள்ளே 20% ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ தங்கம் விலை ஏற்றம்ங்கிறது ட்ரம்ப் வந்ததுனால அதிகம் நடக்குதுன்னு எடுத்துக்கலாமா? அவர் இவ்வளவு குயிக்கா.
ட்ரம்ப்பு ஒன்று ட்ரம்ப்பு, ரெண்டாவது வந்து டாலரோட உலகத்தோட ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அமெரிக்கா அண்ட் உலகத்துக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த தங்கத்தை இந்த லெவலுக்கு புஷ் பண்ணியிருக்கு.
ம். பொதுவாக தங்கம் விலை ஏற்றம்ங்கிறது பொருளாதார ஒரு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம், குறிப்பாக இந்தியா மாதிரி ஆசிய நாடுகளின் பொருளாதாரத்தின் சரிவுக்கு ஒரு அறிகுறின்னு சொல்லுவாங்களே,
இது சரிவுக்கு அறிகுறின்னு சொல்லலை.
இல்லை சரிவாக இருக்குன்னு அர்த்தமா?
அது வந்து என்னென்னா மக்களுக்கு எக்கானமி மேலே நம்பிக்கை இல்லைங்கும் போது சேஃப்டி, மக்களுக்கு வந்து ஒரு அன்சர்டினிட்டி இருக்குது, மக்களுக்கு ஒரு பயம் இருக்கிறச்ச தங்கத்தை சேஃப்டிக்காக தங்கத்துக்கிட்ட போவாங்க.
ம்
எப்போதுமே போர் இது இல்லை ஒரு ஒரு எக்கனாமிக் அன்சர்டினிட்டி வரும்போது பணத்தை தங்கமாக பதுக்குவாங்க.
ம் ம் ம். இல்லை, அப்படி ஒரு நிலை இருக்கா? அப்படி ஒரு ஒரு இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில் ஒரு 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 நிச்சயமற்ற தன்மை இருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்க நான் வேறு மாதிரி உங்களை கேள்வி கேட்குறேன்.
ஆ.
இதை நான் பல பேர்கிட்ட கேட்டேன்.
ம்
இப்போ 1990 ரூபா 90களில் 200 ரூபாவோ ஏதோ இருந்திருக்கும் தங்கம், கிராமு 100 ரூபா 200 ரூபா இருந்திருக்கும் 35 வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்.
நான் ஏன் அந்த வருஷம் சொல்கிறேன்னா, அப்போ தான் நான்லாம் பிஸ்னஸ் வேலைன்னு வந்தோம்.
ம்.
எங்கள் கேரியரை இப்போ ஆரம்பித்தோம். இப்போ கேரியர் முடிகிற சமயம் வந்துருச்சு. என்னோட வந்த கேரியர் சம்பளத்தில் இப்போ எங்கள் தாத்தா எனக்கு ஒரு 1000 கிராம் தங்கம் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. நான் அதை கொண்டு போய் வெறும் லாக்கரில் வச்சுட்டு படுத்து தூங்கியிருந்தேன்னா, இன்றைக்கி எனக்கு 58 வயசு ரிட்டையர் ஆகிடுச்ச, ஒரு கிராமுக்கு 9,000 ரூபான்னா எனக்கு 90 லட்ச ரூபா லாபம் வந்திருக்கும். சுமார் 90 லட்ச ரூபா லாபம் எனக்கு.
ம்.
இன்றைக்கி நான் ஒன்றுமே பண்ணாமல் லாக்கரில் அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் மெட்ராஸில் ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு வாங்குகிற நிலைமையில என்னை கொண்டு வந்து விட்டுருச்சு, நான் வேலையே செய்யாமல்.
ம். ம். ம்.
அது மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷனுக்கு அந்த லெவலில் கொண்டு வந்து விட்ருக்கு.
ம்.
நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்கள் சென்னையில் வீடு வாங்கினது எனக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் ஒரு தனியார் டெலிவிஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது ஒரு வீடு வாங்கினீங்க. அந்த வீடு வாங்காமல் அந்த பணத்தை நீங்கள் தங்கத்தில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் ஆகுது நீங்கள் வாங்கி.
ம்.
இன்றைக்கி அந்த தங்கம் என்ன விலைக்கு போயிருக்கும்? ஸோ இந்த 10 வருஷத்தில் தங்க விலை ஒரேடியாக 2500 ரூபாலேருந்து 9000 ரூபாய் ஏறினது மக்களுக்கு இந்த அரசாங்கத்து மேலோட எக்கனாமிக் பாலிசி மேலே நம்பிக்கை இல்லைங்கிறத சுத்து காட்டுது.
ம். அதத்தான் நான் கேட்டேன். அந்த அப்படி ஒரு நிச்சயமற்ற தன்மை மக்கள்ட்ட ஒரு அச்சம் நிலவுது.
மக்கள்கிட்ட ஒரு அச்சம் தெரியுது. இல்லை அச்சம் இல்லைன்னா தங்கத்து பின்னாடி இப்படி போக மாட்டாங்க எப்போதுமே.
ம். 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 அதுதான் தங்கம் ஏற்றத்துக்கு காரணம்.
ஆமாம், அந்த அச்சம் வரும்னு உங்களை மாதிரி இன்னொரு ஊடக நண்பர், அவர் வந்து பிஜேபியை சார்ந்து பேசுகிறவர், அதனால் எனக்கு வாய்ப்பெல்லாம் ரொம்ப கொடுக்க மாட்டார்.
ம்.
அவரோட டிவி இதில் டிபேட்டில் முதல் வாட்டியே இந்த சாவரின் கோல்டு பாண்டு வரச்ச 2015லேயே இது தவறு, தங்கம் விலை எங்கேயோ போகும், இது அழிவை நோக்கி போகுதுன்னு நான் வந்து 2015 சொன்னேன்.
<laughs>
அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷத்தில் ஒரு இடத்துல சொன்னேன், இது மாதிரி என் வாழ்க்கையில் இது 10,000 போயிடும், 5,000 ரூபா ஒரு கிராம் வரும்போது என் வாழ்க்கையில் 10,000 ரூபா போயிடும்னு நினச்சேன். ஆனால் நான் கொஞ்சம் கூட்டம் எதிர்பார்க்கல, 5 வருஷத்தில் அது அந்த நிலைமைக்கு வந்துடும்னு நான் எதிர்பார்க்கல.
ம். சரி, நீங்க அன்னைக்கு கணிச்ச மாரியே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப 10,000.
நான் நினச்சோட தான் ஃபாஸ்ட்டாக ஏறுதுன்னு தான் நான் சொல்லணும்.
ம். நீங்க கணிச்சத விட. ஏன்னா நீங்க பல வருடங்களுக்கு முன்பே இந்த பேட்டிய குடுத்துருக்கீங்க. நான் பார்த்துருக்கேன். இது 10,000 ஏன் பார்த்துருவேன்.
ஆமாம்,
ஆனா 10,000 இவ்வளோ சீக்கிரம் நீங்க பார்ப்பீங்கன்னு.
இப்போ பார்ப்பேன் நான் என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு 25 வருஷத்தில் பார்ப்பேன்னு, அப்புறம் என் வாழ்க்கையில் பார்ப்பேன்னு, ஆனால் இப்போ 2 வருஷத்துலேயே பார்த்துருவேன்னு என்னால் நம்ப முடியல.
<laughs> ம். அந்த அளவுக்கு போகுது. அதான் இது ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்து சாதாரண மக்களுக்கும் சார்பா இல்லைங்கிறத தானே காமிக்குது.
ரூபாவின் மதிப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்குது.
ஆமா. ரூ. 88 கிட்ட போயிருது.
தேவையில்லாத அளவுக்கு ரூபாவை நோட்டடிச்சு அடித்து அரசாங்கம் சர்க்குலேஷனில் விடுதுங்கிறதுக்கு இது ஒரு என்ன எடுத்துக்காட்டு.
ம். அப்படி ஒரு நிலை. நீங்க இந்தியா சொல்றீங்க. ஆனா பொதுவா உலக பொருளாதாரம் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமே அவர் போடுற டாக்ஸ், டாரிஃப் இதனால தான் இந்த மாதிரியான பாதிப்புகள் நமக்கு.
இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் எதிர்க்கிறாங்கல்ல.
ம்.
இப்போ சைனா ஆக்ட் ஆஃப் வாருன்னு சொல்லுது. வாரன் பஃபெட்டே அவன் ஊரில் இருக்கிற வாரன் பஃபெட்டே ஆக்ட் ஆஃப் வாருங்கிறாரு.
ம்.
ஏன் நம்ம பிரதமர் பேசவே மாட்டோம், மௌனம் சாதிக்கிறாரு?
ம்.
இதே இந்த ஸ்டார்லிங்கை வந்து தேசிய விரோதம்னு சொல்லி மணிப்பூரில் டெரரிசமெல்லாம் சப்போர்ட் பண்ணுது ஸ்டார்லிங்க்குன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ உங்கள் நண்பர்கள் 2 பேரும் அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போட்டோன்னா அவன் நல்லவன் ஆகிட்டான்னா? ஏன் நல்லவன் ஆகிட்டான்னா ட்ரம்ப்பு மிரட்டிட்டான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அந்த 4 குழந்தைங்களோட ஆயாம்மாவெல்லாம் பிரதமர் பார்த்துட்டு வந்தார். அதை தான் இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ அப்போ ட்ரம்ப்பை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. அதை எதிர்க்கிற இறையாண்மையோடு இருக்கிற நாடுகளும் இருக்கு.
இருக்கே.
ம். ம்.
இப்போ கனடா எதிர்க்கிறான், யுக்ரைனே கையெழுத்து போட மாட்டேன்னு வெளில வந்துட்டான்.
ம்.
நம்மளுக்கு பேசுறதுக்கு அவர் இவ்வளோ இந்தியாவை திட்டுறாரு, திரும்பி பேசுறதுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கிறோமே நம்ம.
ஜெலன்ஸ்கியே எதிர்க்கிறாருன்ட்டீங்க.
ஜெலன்ஸ்கியே எதிர்க்கிறாரு. நம்ம ஒரு வார்த்தை, இன்ஃபேக்ட்டு பிரிண்ட்டுன்னு ஒரு நியூஸ் பத்திரிகை இருக்குது.
ஆமா, ஆமா. பிரிண்ட்டு.
அதில் வந்து இந்திரா காந்தி 71ல் எப்படி வெள்ளை மாளிகையில் இதே மாதிரி ஜெலன்ஸ்கியோட தகராறாமே தகராறாகி வெளில வராங்க. வெளில வந்து 71ல் அமெரிக்கன் பிரஸ்ட்டை எப்படி பேசினாங்கன்னு இந்த டேப்பே இருக்குது.
ம். ம்.
அதை நீங்கள் பார்க்கணும். அது எப்படி அவர் பேசுகிறாரு, வாஷிங்டன்லேயே அந்த அம்மையார் எப்படி பேசுகிறாங்க. அன்றைக்கி இந்தியா வல்லரசெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் நம்மளால இங்கே வந்து கூட அதை பற்றி விசிட்டை பற்றியே வாயை திறக்காமல் ஒன்றுமே ஆகாத மாதிரி இப்படியே நின்றுட்டுருக்கிறாரு.
ம். ம். ஸோ அப்ப அவன் ட்ரம்ப்போட நடவடிக்கைகள் இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், நமது நாட்டினுடைய உரிமைகளை நாம காவு குடுக்கிற இடத்தில், விட்டு குடுக்கிற இடத்தில் இருப்பதும் ஒரு முக்கியமான காரணம்ங்கிறீங்க.
ஆமாம், ஸ்டார்லிங் கிட்ட வந்து நேற்று வரைக்கும் அவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
<coughs>
டெரரிஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணுறான்னு இந்த ஸ்டேட்டே சொல்லிச்சு. இந்த அரசே என்ன சொல்லிடுச்சு, இவங்க டெரரிஸ்ட்டை ஹெல்ப் பண்ணலான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னாங்க. அவன் மேலே எஃப்ஐஆர் போடல, கேஸ் போடல, கோர்ட்டில் கேஸ் நடக்கலை. உங்கள் 2 நண்பர் நடந்த ஓகேன்னு ஒன்று நீங்கள் அவருக்கு லைசன்ஸ் கொடுக்க ரெடி ஆகிட்டீங்களா? இப்படி தான் சட்டம் நடக்கணுமா?
ம். ஸோ அப்ப தங்கம் விலை ஏற்றம், உலக சரிவு, இப்ப இது எல்லாவற்றையும் தாண்டி நமது நாட்டின் இறையாண்மையை அதை தட்டி கேட்கின்ற ஒரு அரசு, இதெல்லாம் இணைத்து தான் தங்க விலை ஏற்றத்தையும் பொருளாதார சரிவையும் புரிஞ்சுக்கணுங்கிறீங்க.
மக்களுக்கு பாருங்க, இப்படி எல்லாமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், மக்களுக்கு உங்கள் கரன்சி மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குங்கிறதுக்கு தங்கம் ஒரு இண்டிகேட்டர்.
இதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம். இந்த அரச மக்கள் எந்த அளவுக்கு நம்புறாங்க.
அவ்வளோதான். ஆமாம், அரசை எவ்வளோ தூரம் நம்புகிறாங்க, பணத்தை ரூபாவாக வச்சுக்காம தங்கமாக ஏன் மாற்றுறாங்கன்னு நீங்கள் கேட்கணும்.
ம். கண்டிப்பா. இப்ப சீனா மாரியா ஒரு அதிரடியா ஒரு நிறுத்தி வந்து பாருன்னு பேசக்கூடிய நிலையில் இருக்கும்போது, அது கூட இல்லைங்கிறத.
அது கூட இல்லையே,
இப்ப இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமா பேசப்படுவது, நீங்க கடந்த முறை பலமுறை பேசியிருக்கீங்க. பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு அவங்க ஒரு நாணயத்தை உருவாக்க போறாங்க. அமெரிக்கா மிரட்டி இல்ல, இப்ப திருப்பியும் பிரிக்ஸ் வந்து ஒரு வேலை
அதான் இல்லைன்ட்டாரு. இது அதுக்கு தான் வந்து ஜெய்சங்கர் என்ன சொல்லிட்டார், பிரிக்ஸ் என்ன பண்ணாலும் ஓகே, நாங்கள் அமெரிக்கன் டாலர் தான் எங்களுக்கு எல்லாம்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், இதே உங்கள் பொசிஷனாக இருக்கலாம், அதை ஏன் நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இப்போ சொல்கிறீங்க?
ம். ம்.
நீங்கள் வந்து புத்திசாலியாக இருந்தால் அமெரிக்காவோட அதை பார்கெயின் பண்ணுறதுக்கு பேரம் பேசலாம்ல.
பயன்படுத்திக்கலாம். எனக்கு இன்னொரு இடம் இருக்கு அப்படின்னா.
இன்னொரு இடம் இருக்குன்னு அவர்கிட்ட போய் பேரம் பேசாமல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே நான் ஒன்றும் பிரிக்ஸில் கரன்சி போட மாட்டேன், நான் டாலருக்கு பின்னாடி தான் இருப்பேன்னு ஜெய்சங்கர் பேசியிருக்கிறது. நம்ம பொசிஷன் எதுக்கு காட்டணும்? நெகோசியேஷன் டேபிளில் அவர் கார்ட்ஸை பற்றி தான் பேசுகிறார். ட்ரம்ப் எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறாரு? You have the cards, I have the கார்ட்ஸுங்கிறாரு. அப்போ இருக்கிற சீட்டை நீங்கள் பதுக்கி வைப்பீங்களா, இல்லை ஜோக்கரை டேபிளில் போடுவீங்களா? அப்போ எதுக்கு ஒரு ரம்மி ஆட்டத்தில் ஜோக்கரை தூக்கி டேபிளில் போட்டு பார்த்துட்ருக்குறாங்களே?
ம். ம், ம், ம்.
ம்.
ஸோ இவங்க வந்து அமெரிக்காவுக்கு மாற்றா ஒரு பொருளாதாரமோ ஒரு அரசுகளோ ஒரு கோரிக்கை வைப்பது, ஒரு கேள்வி கேட்குன்னு வந்தா கூட நாங்க அந்த லிஸ்ட்ல இல்லப்பா அப்படின்னு ட்ரம்ப்புக்கு டைரக்டா இதை சரணாகதி அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், ட்ரம்ப் எதை கேட்டாலும் சரிங்கிறாரு.
ம்.
அவர் தானே சொல்கிறாரு. ட்ரம்ப்பே பேசச்ச இந்தியா என்னை பார்த்தா பயந்து போயிடுச்சு, டேக்ஸ் எல்லாம் குறைக்கிறேன்ட்டாரு, எதை எங்கே நீட்டினாலும் கையெழுத்து போடுறதுக்கு ரெடியாக இருக்காருன்னு அவர் பேசுகிறாரு.
ம். ம்.
அதுக்கு ஏன் நீங்கள் பதிலே பேச மாட்டேங்கிறீங்க?
ம். இல்ல, இடையில இவங்க ஏதோ அமெரிக்க பொருட்களுக்கு நாங்க டாக்ஸ் ஏத்த போறோம் நாங்களே.
எங்கே சொன்னாங்க?
ம்.
போகிறதுக்கு முன்னாடி டேக்ஸை குறைச்சிட்டு தானே போனார்.
ம்.
விஸ்கிக்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் டேக்ஸை குறைச்சிட்டு தானே போனார்.
ம், ம், ம்.
ம்.
ஸோ குறைச்சிட்டு தான் போனார். ஒன்றும் ஒரு விஷயத்துல கூட பதில் வினை காமிக்கல.
எங்கே காமிச்சாருன்னா நீங்கள் நான் தான் படிக்காமல் இருந்திருக்கலாம், நம்மளுக்கெல்லாம் படிப்பறிவு கம்மியாக இருக்கலாம்.
ம், ம். ம்.
ஒருத்தர் ஐஐஎம்லாம் படித்து ஐபிஎஸ்லாம் படிச்சிருக்கிறாரு, அவர் எடுத்து காட்டினா நம்ம பார்த்துக்கலாம்
ம். <laughs> ம். அமெரிக்காவுக்கு எதிராக என்னென்ன பேசியிருக்கிறாங்க
அப்படின்னு நீங்கள் அவரை கேட்டிங்கன்னா நம்ம அவர் எடுத்து காமிச்சா நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம்.
ம். இல்ல, கடந்த முறை அந்த கோல்டு காயின் விசா அதுக்குமே எந்த பதில் வினையும் வரலையே இது வரையும். அந்த ம்.
அதான் நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் ஐஐஎம் படித்த ஐபிஎஸ் படித்தவரை நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் நம்ம கண்ணுக்கு படாமல் அவர் ஞான கண்ணுக்கு ஏதாவது பட்டு அதை எடுத்து அவர் நம்மளை காட்டினார்னா நம்ம அதை பார்க்கலாம் இல்லையா?
ம், ம்.
ம்.
இப்ப இந்த நிலையில் வந்து நீங்க இன்னொரு விஷயம் வந்து அந்த எலான் மஸ்க், ஜியோ, ஏர்டெல், இல்ல அதை தான் சொல்றேன்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
அது வந்து எந்த வகையில நமக்கு தொழில் வளர்ச்சியில பாதிப்போ அல்லது ஏற்றத்தை தரும்னு பாக்குறீங்க?
அது இந்தியாவே சொந்தமாக இஸ்ரோன்னு ஒரு வச்சுருக்கிறோம்.
ஆமா.
நீங்களே சேட்டலைட்டை லான்ச் பண்ணலாம், நீங்களே அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணலாமே. எதுக்கு நீங்கள் போய் மஸ்கிட்டேருந்து அந்த சர்வீஸ் வாங்கணும்? அது என்னது, ஒரு லோ ஆர்பிட் சேட்டலைட்டாக அவன் லான்ச் பண்ணியிருக்கிறான், உலகம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறான். நான் வந்து அவன் உலகம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறான், வெரி குட்டு. இப்போ எல்லா இடத்துலையும் சேட்டலைட்டு எங்கெல்லாம் இன்டர்நெட் வருமோ அது வருங்கிறீங்க.
ம்.
நம்மகிட்ட தான் லான்ச்சர் இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்கள் பணத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை செலவு பண்ணி நீங்கள் ஒரு லோ ஆர்பிட்டு சேட்டலைட்டை ஒரு 100 சேட்டலைட்டை செலவு பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த சர்வீஸை கொடுக்கலாமே மக்களுக்கு.
ம். ம்.
அதுதானே இந்திரா காந்தி பண்ணாங்க.
ம்.
டெக்னாலஜி கொடுக்க முடியாது, டெக்னாலஜியை கலாமை வச்சு சுயமாக, நம்ம ஊர் அப்துல் கலாமை வச்சு சுயமாக டெக்னாலஜி ரெடி பண்ணாங்கல்ல.
ம். ம்.
அது பண்ணாமல் எதுக்கு நீங்கள் போய் கையெழுத்து எங்கே போடலாங்கிறதுலேயே இருக்கிறீங்களே.
ம்.
கையெழுத்து போடலாங்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கங்கிறீங்க.
நான் சொல்லல. இப்போ அப்படி தானே போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
இல்லை, அவங்க அதாவது
இப்போ இஸ்ரோ ஒரு இடத்துல சொல்கிறீங்க, நீங்கள் எல்லா டெக்னாலஜி இருக்குங்கிறீங்க. நீங்கள் ஒரு 3 வருஷம் டைம் எடுத்துக்கோங்க, இல்லை 5 வருஷம் டைம் எடுத்துக்கோங்க, லோ ஆர்பிட் சேட்டலைட் விடுங்க, அவருக்கு எதிர்த்த ஒரு போராட்டத்தை ஆரம்பிங்க. நீங்கள் ஒன்றுமே பேசாமல் நேற்று வரைக்கும் அவர் வந்து அரசு தான் சொல்லிச்சு, நான் சொல்லலை. எனக்கு அவர் பண்ணானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அரசு என்ன சொல்லிச்சு? ஸ்டார்லிங்க் வந்து டெரரிஸ்ட்டுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அவன் டெரரிஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறான்னா ஒரு கேஸே நடத்தாமல் அவன் நல்லவன் எப்படி டிசைட் பண்ணீங்க?
இல்லை, அவர்கள் அவர் தரப்புல என்ன மாதிரி வாதங்கள் வைப்பாங்கன்னா, நம்ம டெக்னாலஜியில் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
ஏங்க நீங்கள் போகலைங்க, மற்றவன்கிட்ட இருக்கிறத நீங்கள் வாடகைக்கு வாங்கிக்கிறீங்க. நீங்கள் டெக்னாலஜிக்கு அடுத்த கட்டம் போனீங்கன்னா அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஆளை ரெடி பண்ணி நீங்கள் சேட்டலைட் லான்ச் பண்ணி நம்ம ஊரில் வந்து டெக்னாலஜி ப்ரொவைட் பண்ணீங்க, நம்ம ஊரில் நம்ம சேட்டலைட்டை வச்சு ஃப்ரீயாக எல்லாருக்கும் இன்டர்நெட் கொடுத்தீங்கன்னா டெக்னாலஜி அடுத்த லெவலுக்கு போகிறீங்க. உலகத்தில் மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி அவங்க அவனோட சேட்டலைட்டை வாடகைக்கு விட்றான், அந்த வாடகையை வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க. இதை தான் ராகுல் காந்தி சொல்கிறார், production economy and rent seeking, trading economy, rent seeking. Ambani அவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலோ இல்லை மிட்டல் அவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தால் அவங்க சேட்டலைட்டை விட்டு நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது, அது டெக்னாலஜிக்கு அடுத்த லெவலுக்கு போகிறது. இன்னும் அந்த டெக்னாலஜியை வாடகைக்கு வாங்குறது என்ன பெரிய டெக்னாலஜியில் அடுத்த லெவலுக்கு போகிறது?
அப்போ இது நம்முடைய இதில் சாவரனில் வராது. இது
வராது. அவன் என்னைக்கு வேணால் லைட்டை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஐயா எனக்கு வாடகை கொடுங்கன்னு கேட்குறீங்க, வீட்டு வாடகைக்கு எடு, சொந்த வீடு கட்டுறீங்கன்னா வாடகைக்கு போகிறீங்களான்னு. இன்றைக்கி நானே சொல்கிறேன் சொந்த வீடு கட்ட முடியாதுன்னு. ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட அந்த அளவில் பணம் இல்லை. நீங்கள் தான் அம்பானிக்கும் மிட்டலுக்கும் அவ்வளோ கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களே, அவங்க சொந்த செலவில் அவங்க சேட்டலைட் விடட்டுமே.
ஸோ அப்போ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக பார்க்கல. ஆனால் அவங்க வந்து இது வளர்ச்சியின் அடையாளமாக தான் சொல்கிறாங்க.
இல்லை சார், வளர்ச்சியோ வளர்ச்சி இல்லையோ, 6 மாதத்துக்கு முன்னாடி ஆரோக்கியம் இல்லை நீங்கள் 6 மாதம் கழிச்சு அது ஆரோக்கியம்னு எப்படி மாற்றி பேசுகிறீங்க?
இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, இவர் அதானி நண்பர் அம்பானி நண்பர்னு சொல்லும்போது நம்ம உள்ளூர் முதலாளிகளே, நம்ம இந்தியாவினுடைய முதலாளிகளே, கேபிட்டலிஸ்டுகளே இவர் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கோபத்தில் இருக்காங்க ஆமாம்.
இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு உன் மூலமாக வரேன், நான் தனியாக வரல, நீ என்னோட ஏஜென்ட்டாரு, என்னோட டீலராக இருன்னொன்னு சரின்ட்டாங்க. எனக்கு கமிஷன் கிடைக்கிறதா நீங்கள் உள்ளே வா, எனக்கு கமிஷன் கிடைக்கலன்னா உள்ளே வராது.
ஓ, இதுதான் உங்கள் தேசப்பற்று.
இதுதான் தேசப்பற்று. நேற்று வரைக்கும் எனக்கு ஏஜென்சி கொடுக்கல, இப்போ எங்கள் 2 பேருக்கும் ஏஜென்சி கொடுத்துட்டு நீ வாங்குற. நீ நேராக கொடுக்கறதுக்கு பதிலாக என் மூலமாக கொடு.
இப்போ வந்து சரி, இப்போ இது வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், நம்முடைய அடையாளம், இதில் எதுவுமே இல்லாமல் அவனுக்கு நம்ம வாடகைக்கு போகணுமாங்கிற கேட்குறீங்க. கஸ்டமர் இண்டிவிஜுவல் சர்வீஸ் அடிப்படையில் இது அதிகமான நெட் ஸ்பீடு இதெல்லாம் கிடைக்குங்களா?
ஆல்ரெடி நம்ம ஊரில் இருக்கே, தமிழ்நாட்டில் பேசுவோம்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் நெட்டு இருக்குது. இப்போ
ம். இது வரதுனால கூடுதலாக ஒன்றும் கிடைக்க போகிறது.
கூடுதலாக என்ன அது காஸ்ட்டு செலவு எவ்வளோ ஆகும்?
ம்.
அது அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களால் அதை அஃபோர்டு பண்ண முடியுமா?
ம்.
இல்லை அதையும் ஃப்ரீயாக தரேன் அம்பானி சொல்லட்டுமே,
அப்போனா மக்கள் பயன்படுத்தலைன்னா டோட்டல் ஃபெயிலியர் தானே அது.
அது அது அப்புறம் பார்ப்போம்.
ம். அப்படிதான் பார்க்குறீங்க இந்த விஷயத்த. ஏன்னா டெஸ்லாவுமே இந்தியாவுக்கு வரப்போகுதுன்னு தானே சொல்கிறாங்க.
வரட்டுமே, டெஸ்லா வரட்டும், விற்கட்டும்.
ம்.
சைனாலேருந்து எது வேணால் உள்ளே வரட்டும். சைனாலேருந்து பிள்ளையாரே வருது, கார் வந்தால் குறைஞ்சி போயிட போகுது.
ம்.
ம்.
இல்லை, டெஸ்லாவை வந்து அவங்க தொழில்நுட்ப வளர்ச்சின்னு தானே சொல்கிறாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன், பிள்ளையார் பிடிக்க தெரியாத நாடாக நம்ம மண்ணில் பிள்ளையார் பிடிக்கிற நாடு நம்மளுது.
ஆமாம். ம்.
அந்த பிள்ளையாரே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க மோடி ஆட்சியில்.
ம்.
சாமி படமே கேலண்டருக்கு போடுற சாமி படமே சைனாவில் பிரிண்ட் ஆகி வரும்போது டெஸ்லா கார் சைனாலேருந்து வந்தால் குறைஞ்சி போயிட போகுதா?
ம்.
முதல்ல நீங்கள் சாமி படம் பிரிண்ட் பண்ணுறதையும் பிள்ளையார் சிலை சைனாலேருந்து வரதையும் நிறுத்திட்டு, இல்லை கிறிஸ்மஸ் ட்ரீ சைனாலேருந்து வரதை நிறுத்திட்டு மற்றதை பேசுவோம்.
கண்டிப்பாக ஒரு பொருளாதார அடிப்படையிலும் ஒரு தேச நலன் அடிப்படையிலும் இந்த மாதிரியான விஷயங்களை இப்போ இன்னொரு நாட்டு தொடர்புகள், வர்த்தகங்களை எந்த அடிப்படையில் நாம் புரிஞ்சுக்கணும், தனி மனிதன் அடிப்படையில் லாபமா இல்லை இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு லாபமா, எத்திக்ஸ் படி இதை எப்படி புரிஞ்சுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.